வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் அல்லாஹு அக்பர் என கத்தியபடி மக்கள் கூட்டத்தின் மீது காரை மோதிய ஓட்டுநர். ஜெர்மனியில் 10 நோயாளிகளை கொன்ற செவிலியருக்கு ஆயுள் தண்டனை. ஸ்பெயினில் பிரெஞ்சு குற்ற கும்பல்கள் வேட்டையாடி கைது. ரஷ்யா அணுவாயுத சோதனையை மீண்டும் தொடங்க வாய்ப்பு, புட்டினின் உத்தரவால் அதிர்ச்சியில் உலக நாடுகள். ஐரோப்பாவை ரஷ்யா தாக்காது, அல்பேனிய பிரதமர் நம்பிக்கை. போலீஸ் போல ஏமாற்றி அரை மில்லியன் பிராங்க் திருட்டு. ரோமில் சரிந்த பழங்கால கோபுரம், தொழிலாளி உயிரிழப்பு, பிரதமர் கவலை. சுவிட்சர்லாந்து பிரதிநிதிகளுடன் ட்ரம்ப் வர்த்தக பேச்சு. இனி விரிவான செய்திகள். பிரான்சில் அல்லாஹு அக்பர் என கத்தியபடி மக்கள் கூட்டத்தின் மீது காரை மோதிய ஓட்டுநர். மேற்கு பிரான்சில் உள்ள இல் டி ஓலரோனில் நேற்று காலை மக்கள் கூட்டத்திற்குள் ஒருவர் காரை மோதியதில் 10 பேர் காயமடைந்தனர். அவர்களில் 2 முதல் 4 பேர் வரை படுகாயமடைந்துள்ளனர். பிரான்சின் மேற்கு கடற்கரையில் உள்ள ஒரு தீவில் உள்ள சென்ட் பியர் டி ஓலரோன் நகராட்சியில் காலை 8:45 மணியளவில் ஒரு கார் ஓட்டுநர் பாதசாரிகள் மற்றும் ஒரு சைக்கிள் ஓட்டுநரை மோதி தள்ளினார். அந்த நபர் அல்லாஹு அக்பர் என்று கத்தினார். அவர் கைது செய்ய முயன்ற போது எதிர்த்தார். இதனை அடுத்து அவர் ஒரு ஸ்டன் துப்பாக்கியால் அடக்கப்பட்டார். இதற்கு முன்பு அவர் வாகனத்தை தீ வைக்க முயன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் 35 வயதுடையவர் என நம்பப்படுகிறது. அவரது நோக்கம் குறித்து புலனாய்வாளர்களால் இன்னும் எந்த தகவலையும் வழங்க முடியவில்லை. ஜெர்மனியில் 10 நோயாளிகளை கொன்ற செவிலியருக்கு ஆயுள் தண்டனை. ஜெர்மனியில் 10 நோயாளிகளை கொலை செய்த மற்றும் மேலும் 27 பேரை கொலை செய்ய முயன்ற குற்றங்களுக்காக ஒரு பாலியேட்டிவ் கேர் செவிலியருக்கு ஜெர்மன் நீதிமன்றம் நேற்றைய தினம் ஆயுள் தண்டனை விதித்து உத்தரவிட்டது. ஆசன் நகரில் உள்ள நீதிமன்றம் 44 வயதான அந்த ஆண் செவிலியர் 2023 டிசம்பர் முதல் 2025 மே வரை உயர்சலன் நகரில் உள்ள ஒரு மருத்துவமனையில் இந்த குற்றங்களை செய்ததை உறுதி செய்தது. இரவு நேர பணிச்சுமையை குறைக்கும் எளிய நோக்கத்துடன் வயதான நோயாளிகளுக்கு மயக்க மருந்து அல்லது வலி நிவாரணி மருந்துகளை அதிக அளவில் செலுத்தி இந்த கொலையை செய்ததாக அரசு வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். இந்த குற்றங்கள் குறிப்பிடப்பட்ட தீவிரமான குற்ற உணர்வை கொண்டுள்ளதால் 15 ஆண்டுகளுக்கு பிறகு வழங்கப்படும் முன் விடுதலை வாய்ப்பு அவருக்கு மறுக்கப்பட்டுள்ளது. இந்த சமீபத்திய தீர்ப்பு செவிலியர்களால் நிகழ்த்தப்படும் தொடர் கொலைகள் குறித்து ஜெர்மனியில் நிலவும் அதிர்ச்சியையும் மருத்துவத்துறையில் உள்ள துஷ்பிரயோகங்களையும் மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது.
ஜெர்மனியில் பிரெஞ்சு குற்ற கும்பல்கள் வேட்டையாடி கைது. ஸ்பெயினின் பிரபலமான தெற்கு சுற்றுலா பகுதியான கோஸ்டா டெல் சோல் பகுதியில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த 7 கொடூரமான குற்ற கும்பல்களை ஸ்பெயின் தேசிய போலீசார் வேட்டையாடி சமீபத்தில் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் 15 பேர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த பிரெஞ்சு கும்பல்கள்தான் இந்த பகுதியில் குற்ற செயல்களின் ஆதிக்கம் செலுத்தி வந்துள்ளனர். கைதான இந்த கும்பல்கள் போதைப்பொருள் கடத்தல், ஆள்கடத்தல் மற்றும் கொலை போன்ற மிகவும் கொடூரமான குற்றங்களில் ஈடுபட்டு வந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. கோஸ்டா டெல்சோல் பகுதியை தளமாக கொண்ட ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் ஆகிய இரு நாடுகளிலும் இந்த கும்பல்கள் தங்கள் சட்டவிரோத சாம்ராஜ்யத்தை நடத்தி வந்ததாக புலனாய்வாளர்கள் தெரிவித்தனர். இந்த அதிரடி நடவடிக்கையானது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக குற்றங்களை தடுக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாகவும் சுற்றுலா பகுதிகளில் அமைதியை நிலைநாட்டுவதற்காகவும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட 15 பிரெஞ்சு நாட்டவர் உட்பட அனைத்து குற்றவாளிகள் மீதும் சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்பெயின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா அணுவாயுத சோதனையை மீண்டும் தொடங்க வாய்ப்பு, புட்டினின் உத்தரவால் அதிர்ச்சியில் உலக நாடுகள். புட்டின் உத்தரவு காரணமாக ரஷ்யா அணுவாயுத சோதனையை மீண்டும் தொடங்கும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. நவம்பர் 5ஆம் தேதி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் 1991ஆம் ஆண்டு சோவியத் ஒன்றியம் கலைந்ததிலிருந்து நிறுத்தப்பட்டிருந்த அணுவாயுத சோதனையை மீண்டும் தொடங்கும் வாய்ப்பை ஆய்வு செய்ய உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அணுவாயுத சோதனையை மீண்டும் தொடங்கும் திட்டத்தை அறிவித்ததைத் தொடர்ந்து ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் ஆண்ட்ரை பெலேசோ முழுமையான அணுவாயுத சோதனைகளுக்கு தயாராகுவது அவசியம் என கூறியுள்ளார். புட்டின் ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சகம், பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் உளவுத்துறை உள்ளிட்ட பிரிவுகள் இணைந்து அணு சோதனை தொடங்கும் முன் தேவையான தகவல்களை சேகரித்து பாதுகாப்பு கவுன்சிலில் பரிசீலித்து பரிந்துரைகளை வழங்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். ரஷ்யாவின் நோவயா ஜெமேலியா பகுதியில் உள்ள ஆர்டிக் சோதனை மையம் குறுகிய காலத்திலேயே சோதனைகளை நடத்த தயாராக இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 21ஆம் நூற்றாண்டில் வடகொரியா தவிர எந்த நாடும் அணுவெடிப்பு சோதனைகளை மேற்கொள்ளவில்லை. பாதுகாப்பு நிபுணர்கள் இந்த சோதனைகள் உலகளாவிய நிலைமையை மேலும் பதற்றமாக்கும் என எச்சரித்துள்ளனர். ஐரோப்பாவை ரஷ்யா தாக்காது, அல்பேனிய பிரதமர் நம்பிக்கை. ஐரோப்பாவில் ரஷ்யா மேலும் மோதல்களுக்கு தயாராகுகிறது என்ற மேற்கத்தைய நாடுகளின் அச்சத்தை பெரிதுபடுத்த தேவையில்லை என்று அல்பேனிய பிரதமர் எடி ராமா தெரிவித்துள்ளார். நேட்டோ உறுப்பு நாடுகளை தாக்குவது என்பது எந்தவொரு நாட்டிற்கும் முற்றிலும் முட்டாள்தனமான செயல் எனவும் ரஷ்யா அல்பேனியாவையோ அல்லது வேறு எந்த ஐரோப்பிய நாட்டையோ தாக்காது எனவும் அவர் உறுதியாக கூறினார். உக்ரைன் போரின் தாக்கம் ஐரோப்பா முழுவதும் பரவக்கூடும் என்ற அச்சங்கள் அதிகரித்து வரும் நிலையில் உலகிலேயே பலமான இராணுவமாக நேட்டோ விளங்குவதால் அதற்கு எதற்கும் பயப்பட தேவையில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அல்பேனியா நேட்டோ அமைப்பில் அங்கம் வகிக்கும் நாடு என்பது குறிப்பிடத்தக்கது.
போலீஸ் போல ஏமாற்றி அரை மில்லியன் பிராங்க் திருட்டு. லூசன் மாகாணத்தில் அக்டோபர் மாதம் தொலைபேசி மோசடியாளர்களால் சுமார் அரை மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் திருடப்பட்டுள்ளது. மோசடியாளர்கள் குற்றவியல் புலனாய்வுத் துறையின் தலைவரைப் போல ஆள்மாறாட்டம் செய்துள்ளனர். பல வாரங்களாக லூசன் மாகாணத்தில் தொலைபேசி மோசடி வழக்குகள் அதிகரித்து வருவதாக போலீஸ் நேற்று அறிவித்தது. குற்றவாளிகள் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து லூசன் போலீசாரை போல ஆள்மாறாட்டம் செய்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் வங்கியில் இருந்து பணத்தை எடுத்து தெரியாத நபர்களிடம் ஒப்படைக்குமாறு அவர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். அக்டோபர் தொடக்கத்திலிருந்து போலீசுக்கு தெரிந்த மொத்த குற்றங்களின் அளவு சுமார் 5 லட்சம் சுவிஸ் பிராங்குகள் ஆகும். அத்தகைய அழைப்புகள் லூசன் போலீஸ் அல்லது குற்றவியல் புலனாய்வுத்துறை தலைவர்களிடமிருந்து வரவில்லை என்று போலீஸ் தெளிவுபடுத்தியுள்ளது. ரோமில் சரிந்த பழங்கால கோபுரம், தொழிலாளி உயிரிழப்பு, பிரதமர் கவலை. இத்தாலியின் தலைநகர் ரோமில் பகுதியளவில் சரிந்த ஒரு பழங்கால கோபுரத்தின் இடிபாடுகளிலிருந்து மீட்கப்பட்ட ஒரு தொழிலாளி வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஒக்டாய் ஸ்டோரிசி என்ற அந்த ருமேனிய தொழிலாளி டோர்டை கொண்டி என்ற 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கோபுரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார். கடந்த திங்கட்கிழமை கோபுரத்தின் ஒரு பகுதி சரிந்ததில் அவர் இடிபாடுகளுக்கு அடியில் பல மணி நேரம் சிக்கியிருந்தார். நீண்ட மீட்பு நடவடிக்கைகளுக்கு பின்னர் அவர் அம்பேர்டோ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் செவ்வாய்க்கிழமை அதிகாலை அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து இத்தாலிய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்து பிரதிநிதிகளுடன் ட்ரம்ப் வர்த்தக பேச்சு. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சுவிட்சர்லாந்திலிருந்து வந்த பிரதிநிதிகளை சந்தித்து பேசியதாக கூறியுள்ளார். அவர்களுடன் கூடுதல் பேச்சுவார்த்தைகளை நடத்த ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார். சுவிட்சர்லாந்து வேறு எந்த வளர்ந்த நாடுகளை விடவும் வரி விகிதத்தை குறைக்க முயற்சி செய்கிறது. சுவிட்சர்லாந்தின் உயர்மட்ட பிரதிநிதிகளை சந்தித்தேன், அது எனக்கு பெருமையாக இருந்தது என்று ட்ரம்ப் நவம்பர் 4ஆம் திகதி சமூக ஊடகப் பதிவில் குறிப்பிட்டிருந்தார்.